வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, சுதர்சன் கார்டன், அதில் ஒரு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது நீங்கள் எலைசந்தல் ரோட்டில் வந்தால் பத்மலீலா கல்யாண மண்டபம், அதுக்கு பின்னாடி வெங்கடேஸ்வரா கார்டன், அந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்தால் சுதர்சன் கார்டன் இருக்குது. அந்த சுதர்சன் கார்டனில் பக்கத்துலேயே ஃப்ளாட்டு, தெற்கு பார்த்த பிளாட்டு, டோட்டலாக நாலே முக்கால் சென்ட் இருக்குது. எத்தனை சென்ட்டுனா டோட்டலாக நாலே முக்கால் சென்ட்டு, தெற்கு பார்த்த பிளாட்டு, DTCP approval plot. சுற்றி ஃபுல்லாக வீடு தான். உடனே வீடு கட்ட நினச்சா இந்த பிளாட்டு அருமையான பிளாட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து ஒரு நூற்றம்பது அடி தூரத்துலேயே இருக்குது. மெயின் ரோடு எலைசந்தல் ராஜபாளையம் ரோடு இருக்கு இல்லையா, அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தால் ஒரு நூற்றம்பது அடியிலேயும் இந்த பிளாட் இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக நாலே முக்கால் சென்ட் இருக்குது. ஒரு சென்ட் ரேட்டு வந்து ஏழு லட்சம்னு சொல்கிறாங்க பார்ட்டி. தெற்கு பார்த்த plot, D T C P approval plot, main ரோட்டிலேருந்து பக்கத்துலேயே இருக்குது. Thank you friends.